விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறியப்போகும் பகுதி யோவான் நற்செய்தி முன்னுரை. ஆசிரியர். நான்காம் நற்செய்தியின் ஆசிரியர் செபதேயுவின் மகனாகிய யோவான் என்பது மிக தொன்மையான கிறிஸ்தவ மரபு. இதனை எழுதியதாக நற்செய்தியே கூறும் அன்பு சீடர் இவராகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் யோவானே அனைத்தையும் எழுதியிருக்க வேண்டும் என்று கூற முடியாது. யோவான் இயேசுவை பற்றி எடுத்துரைத்த செய்திகள் அவரது சமூகத்தில் தனி வடிவம் பெற்று பின்னர் எழுத்து வடிவம் ஏற்றது. காலப்போக்கில் கிறிஸ்தவ சமூகத்தின் தேவைகளுக்கேற்ப சில மாற்றங்கள் பெற்று முன்னுரை, பிற்சேர்க்கை ஆகியவற்றுடன் இணைக்கப்பெற்று இன்றைய வடிவம் பெற்றிருக்க வேண்டும். இயேசுவின் அன்பு சீடரான யோவான் முதலில் திருமுழுக்கு யோவானின் சீடராக இருந்து பின் இயேசுவின் சீடராகிறார். இயேசுவோடு மிகுந்த நெருக்கம் கொண்டிருந்த மூன்று திருத்தூதருள் இவரும் ஒருவர். இறுதி இரவுணவின் போது இயேசுவின் மார்பு பக்கமாய் சாய்ந்திருந்த இவர் மற்ற திருத்தூதரெல்லாம் ஓடிவிட்ட நேரத்திலும் இயேசுவின் சிலுவை அடியில் நின்றார். இவரிடமே இயேசு தம் அன்பு அன்னையை ஒப்படைத்தார். நூலின் நோக்கம்: இயேசுவே இறைமகனாகிய மெசியா என்று நீங்கள் நம்புவதற்காகவும் நம்பி அவர் பெயரால் வாழ்வு பெறுவதற்காகவுமே இந்நூலில் உள்ளவை எழுதப்பெற்றுள்ளன என்று ஆசிரியரே நூலின் நோக்கத்தை தெளிவாக எடுத்து கூறுகின்றார். கிறிஸ்தவ நம்பிக்கையை ஆழப்படுத்தி கிறிஸ்தவ வாழ்வை வலுப்படுத்துவது நற்செய்தியின் முக்கிய நோக்கமாய் இருந்தது. மேலும் கிறிஸ்துவுக்கு முந்திய பழையன கழிந்து கிறிஸ்து வழியாக புதியன புகுந்துவிட்டன என்று காட்டுவதும், கிறிஸ்துவை நேரடியாக கண்டிராத இரண்டாம் தலைமுறையினருக்கு அவரை பற்றிய நம்பத்தக்க சான்று அளிப்பதும், முதல் நூற்றாண்டின் இறுதி கட்டத்தில் தோன்றிய சில தவறான கொள்கைகளை திருத்துவதும் நூலாசிரியரின் நோக்கங்களாய் இருந்தன. இந்நோக்கங்களை நிறைவேற்றும் வண்ணம் ஏறத்தாழ கிபி 90ஆம் ஆண்டில் கிரேக்க மொழியில் இந்நற்செய்தி எழுதப்பட்டது. இது எபேசு நகரில் எழுதப்பட்டது என்பது கிறிஸ்தவ மரபு. உள்ளடக்கம்: மனிதரான வாக்கே இயேசு என தொடக்கத்திலேயே எடுத்துரைக்கிறார் நூலாசிரியர். அவரது இயல்பை ஒளி, வாழ்வு, வழி, உண்மை, உணவு போன்ற உருவகங்களால் விளக்கி இயேசு யார் என்பதை எல்லா கால, இட, சமய, பண்பாட்டு மக்களுக்கும் எளிதில் புரிய வைக்கிறார். அழைத்தல், கோவில், வழிபாடு, திருமுழுக்கு, நற்கருணை ஆகிய கிறிஸ்தவ கருத்துக்களின் ஆழ்ந்த பொருளை விரித்துரைக்கிறார். அரும் அடையாளங்களாலும் அவற்றை தொடரும் உரைகளாலும் இயேசுவை வெளிப்படுத்தி அவர் பெற்ற ஏற்பையும் எதிர்ப்பையும் எடுத்து காட்டுகிறார். மகனுக்கும் தந்தைக்கும், மகனுக்கும் சீடருக்கும் உள்ள நெருங்கிய உறவு பற்றி சிறப்பாக பேசுகிறார்.
இயேசு துன்பங்கள் பட்டபோது அவரை நொறுக்கப்பட்ட துன்புறும் ஊழியனாக அல்ல, மாறாக அனைத்தையும் திட்டமிட்டு செயல்படுத்தும் வெற்றி வீரராக படம் பிடித்து காட்டுகிறார். இவ்வாறு இயேசுவின் உரைகள், அவருடைய செயல்கள், அவரை பற்றிய செய்திகள், அவருடைய ஆளுமை, அவரது பணித்தளம் ஆகிய அனைத்துமே இந்நற்செய்தியில் ஒத்தமை நற்செய்திகளிலிருந்து வேறுபட்டு இருக்கின்றன. அமைப்பு. யூத திருவிழாக்களை அடிப்படையாக கொண்டு இயேசுவின் உரைகளும் அவரை பற்றிய பிற செய்திகளும் தொகுக்கப்பட்டிருப்பனவாக தெரிகிறது. 7 பிரிவுகள். முதற் பிரிவு முன்னுரை பாடல், அதிகாரம் 1 இறைவசனங்கள் 1 முதல் 18 வரை. இரண்டாவது பிரிவு முதல் பாஸ்கா விழா, அதிகாரம் 1 இறைவசனங்கள் 19 முதல் அதிகாரம் 4 முடிய. மூன்றாவது பிரிவு யூதர்களின் திருவிழா, அதிகாரம் 5. நான்காவது பிரிவு இரண்டாம் பாஸ்கா விழா, அதிகாரம் 6 முதல் ஏழாவது அதிகாரம் 1வது இறைவசனம் வரை. ஐந்தாவது பிரிவு கூடார விழா, அதிகாரம் 7 இறைவசனம் 1 முதல் அதிகாரம் 10 இறைவசனம் 21 வரை. ஆறாவது பிரிவு கோவில் அர்ப்பண விழா, அதிகாரம் 10 இறைவசனங்கள் 22 முதல் அதிகாரம் 11 இறைவசனங்கள் 54 வரை. ஏழாவது பிரிவு இறுதி பாஸ்கா விழா, அதிகாரம் 11 இறைவசனங்கள் 55 முதல் அதிகாரம் 20 முடிய.